அது எப்படி என் அக்கௌண்ட்ல இருந்து என்னால ஒரு ரூபா கூட எடுக்க முடியல? வர வழியில ஏடிஎம் கார்டுல கூட கார்டை போட்டு செக் பண்ணும்ல, ஒரு ரூபா கூட வெளியே வர மாட்டேங்குது. எப்படி இப்படி ஆச்சு? அக்கௌண்ட்ல ஏகப்பட்ட பணம் இருக்கும்போது எப்படி என்னால ஒரு ரூபா கூட எடுக்க முடியாம போச்சு? இல்ல என் கார்டை உன்கிட்ட அடிக்கடி நான் கொடுத்தனே, அதனால நீ எதனா என் காசெல்லாம் லவுட்டிக்கினியா?
தங்கச்சி என்னையம்மா பார்த்து கேக்குற அந்த கேள்விய?
உன்னதான் கேட்குறேன், நீ என்ன யோகியனா? இங்க பாரு, ஒழுங்கு மரியாதை என் காசெல்லாம் நீ சுருட்டி இருந்தீன்னா இப்பவே எடுத்து வச்சிரு, இல்லைன்னு வெய்யன் அண்ணனு கூட பார்க்க மாட்டேன், என்ன வேணாலும் பண்ணுவேன் சொல்லிட்டேன்.
ஐயோ தங்கச்சி, என்னம்மா அண்ணனை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை சொல்ற? என்னால எப்படிம்மா அவ்வளவு பணத்தையும் எடுக்க முடியும்? ஏடிஎம் வழியா அவ்வளவு காசை முதல்ல எடுக்கவும் முடியாதும்மா. என்னம்மா நீ இப்படி சந்தேகப்படுற அண்ணன் மேல? போமா, அண்ணன் இதுக்கு உயிரோடயே இருக்க கூடாதுமா, செத்துடுறானு பேசாம.
இங்க பாரு, இந்த டிராமாவெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காத. நீ சாவு இல்லை நாசமா போ, எனக்கு அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை. எனக்கு என் பணம் தான் முக்கியம். எங்க போச்சு என் பணம்? எனக்கு அதுக்கு முதல்ல பதில் தெரிஞ்சே ஆகணும். சொல்லு, நீ எதனா அக்கௌண்ட்ல இருந்து காசு எடுத்தியா?
ஐயோ ஆண்டி, தயவு செஞ்சு கோவத்தை குறைச்சிக்கோங்க ஆண்டி. இப்படியெல்லாம் பேசாதீங்க. டேட் அப்படி பண்ற ஆளே கிடையாது. உங்ககிட்ட ரொம்ப நேர்மையாகவும் விசுவாசமாகவும் தான் இருக்கோம் நாங்க ரெண்டு பேருமே. ப்ளீஸ் அப்படி பேசாதீங்க.
இந்த விசுவாசம் அண்ணங்கிட்டையெல்லாம் உன் அப்பங்கிட்ட இருந்து என்னால் எதிர்பார்க்கவே முடியாது. நான் யாரையும் நம்பவும் மாட்டேன். இங்க பாருங்க, ரெண்டு பேர்ல யாருன்னா ஒருத்தர் இப்போ உண்மையை சொல்றீங்க. என் அக்கௌண்ட்ல இருக்கிற பணம் எங்க போச்சு?
இங்க பாரு சௌந்தர்யா, தேவையில்லாம என் மேல பழிய போடாத, நிதானமா யோசி. கோடி கணக்குல நீ அக்கௌண்ட்ல பணத்தை வச்சிருக்கீங்கன்னா அதை என்னால ஏடிஎம் கார்டுல எல்லாம் எடுக்க முடியாது. நீ சொல்லி நீ எவ்வளவு பணத்தை எடுத்துட்டு வர சொன்னியோ அதை மட்டும் தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். சும்மானாலும் என் மேல பழிய போடாது. முதல்ல உன் பணம் என்னாச்சுங்கிறத அந்த மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்க. இல்லைன்னா உன் புருஷனுக்கு ஃபோன் அடி, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி விசாரி முதல்ல. தேவையில்லாம என் மேல பழிய போட்டுக்கிட்டு இருக்காத. அவ்வளவு பணத்தையும் சுருட்டுற மாதிரி இருந்தா நான் எப்பவோ மலேசியா கிளம்பியிருப்பேன். நான் இதுக்கு இங்கே இருக்கணும்? சும்மானாலும் பேசிக்கிட்டு இருக்காது. உனக்கு விசுவாசமா என் தங்கச்சிக்கு நான் உதவி செய்யணுமேங்கிற ஒரே எண்ணத்தோட, நேர்மையான எண்ணத்தோட, நல்ல எண்ணத்தோட தான் இப்ப நான் இருக்கிறேன். கடைசி வரைக்கும் நான் அப்படிதான் இருப்பேன். சும்மா என்ன சந்தேகப்படாத. போனை போடு அந்த மேனேஜருக்கு.
ஃபோனை பண்ணி கேட்க தான் போறேன். ஆனா நீ எதனா தில்லுமுள்ளு பண்ணியிருந்தேன்னு வெய்யே, அவ்வளவுதான், அண்ணன்னு கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
நீ கேளு முதல்ல, அதுக்கப்புறமா பேசி என்கிட்ட.
அந்த மேனேஜருக்கு ஃபோனை போட்டிருக்கேன், பேசிட்டு வச்சுக்கிறேன். ஹலோ சார், என் பேர் Soundarya.
Okay madam, how can I help you?
என்ன இவர் இங்கிலீஷில் பேசுகிறாரு? என்ன பேசாம நீயோ இல்லை உன் பொண்ணை பேசுங்களா இவர்கிட்ட.
Hello madam. எதுக்கு அப்புறம் எங்க மேல பழி வரதுக்கா? நீ ஏன் பேசி சரி பண்ணு, தமிழ்ல பேச சொல்லி பேசுவாங்க.
சமயம் பார்த்து காலை வர்றல நீ இரு, உன்னை அப்புறமா வச்சுக்கிறேன். Hello sir.
Yes, tell me madam, how can I help you?
Sir, my name is Soundarya.
பாரு, ஏழாம் கிளாஸ் இங்கிலீஷ் பேசுது.
எனக்கு தெரிஞ்சதை நான் பேசுகிறேன், வாய் மூடு.
Sorry madam.
அது வந்து my name is Soundarya sir.
Ah yes Soundarya madam, please tell me.
My husband Padmanabhan. Account bank, amount not coming sir. A T M card going but amount not coming.
What? <laughs>
சிரிச்சிங்கன்னு வைய சங்கு ஊதிருவ ரெண்டு பேருக்கும். வாயை மூடி இருங்க.
Madam, what did you just said?
ஏய்யா இவன் வேற நச நசன்னு இங்கிலீஷை பேசுன்னு. இங்க பாருங்க, உங்களுக்கு தமிழ் தெரியுமா தெரியாதா? chennai யில தான் பிரான்ச் எல்லாம் வச்சுட்டு சம்பளம் வாங்கி நிற்கிறீங்க தமிழ்நாட்டு ஆளுங்க கிட்ட. அப்புறம் என்ன சும்மா இங்கிலீஷ்லயே பேசின்னு கிடக்குறீங்க, தமிழ்ல பேசுங்க.
Madam, you should have told that before madam. I know Tamil little bit.
ஐயோ இங்க பாருங்க, நீங்க பேசுறது துளி கூட எனக்கு புரியல, தமிழ்ல பேசுங்கன்னு சொன்னேன்.
ஹா ஹா சொல்லுங்க மேடம், என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஐயோ சரி, இதாவது பேசுறாரு. ஏங்க சாரு, நான் நாங்கள் உங்கள் பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம், பத்மநாப சௌந்தர்யாங்கிற பேரில். என் அக்கௌண்ட்ல இருந்து ஒரு ரூபா கூட என்னால் எடுக்க முடிய மாட்டேங்குது, ரொம்ப சிரமமாகுது. அது என்னன்னு கொஞ்சம் செக் பண்ணுங்களேன்.
ஆஹா
இது ஆஹாமா? ஏங்க காசு இல்லை எடுக்க முடியலங்கிற ஆஹா ஓஹோ நீ நிற்கிறீங்க, அது என்னன்னு செக் பண்ணி சொல்லுங்க.
மேடம், இது காம்ப்ளிகேட்டடான மேட்டர், ஃபோன்லேயே அப்படி சொல்ல முடியாது. நீங்க பேங்க் மேலே வந்து தான் பேசணும்.
பேங்க் மேலே வந்து பேசணுமா? ஐயோ கடவுளே, இவனும் இவன் தமிழும். இங்க பாருங்க, இந்த பாருங்க, நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கங்க. நாங்கள் ஒன்றும் இந்த சும்மா ஆயிரம் ரெண்டாயிரம் டெபாசிட் பண்ணுற ஆள் கிடையாது. கோடி கணக்கில் உங்கள் அக்கௌண்ட்டில் உங்கள் பேங்க்கில் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். நீங்கள் எங்கள் பேரை போட்டு கூட தேடி பாருங்க. இல்லைன்னா நான் இப்போ கால் பண்ணியிருக்கேன்ல, அந்த நம்பர் தான் என் பேங்க்கில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். அந்த நம்பரை வச்சு செக் பண்ணி பாருங்க எங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ காசு இருக்குன்னு. இப்போ ஒரு ரூபாய் கூட எடுக்க முடியலன்னு வைத்தறிச்சலில் பேசின்னு கிடக்குறேன். பேங்க் மேலே வந்து பேசி கீழே வந்து பேசின்னு என்ன நம்ம பேசின்னு கிடக்குறீங்க? செக் பண்ணி சொல்லுங்க.
ஆ மேடம், எனக்கு நீங்க சொல்றது புரியுதே, ஆனா டைமை கொடுத்தாதான் என்னால செக் பண்ணி சொல்ல முடியும். நீங்க எக்ஸ்பிரஸ் ரயில் ஆட்டோ ஓடிட்டே இருக்கீங்க.
சாவடிக்கிறான் இவன். ஏங்க என் ஃபோன் நம்பர் இதுதான், இந்த நம்பரை போட்டு என் அக்கௌண்ட்டை கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்க.
ஆ now I understood. One minute madam.
ஆ இருக்கேன் இருக்கேன்.
இங்கிலீஷே புரியலனாலும் இவ சமாளிக்கிற பத்தியா தாரா?
ஆன்ட்டி சரியான தில்லலங்கடி தான்.
வாயை மூணு இருக்கீங்களா ரெண்டு பேரும்?
ஹாஞ்சி,
இவன் ஒருத்தன் ஆஞ்சி பேஞ்சி நீங்கன்னு.
இங்க பாரு சௌந்தர்யா, அப்படியெல்லாம் பேசாத, ஒரு பேங்க் மேனேஜர்.
ஆமாம், என்ன மேனேஜரு தமிழ்நாட்டில் வந்து வாழ தெரியுது பொழைக்க தெரியுது, தமிழை கற்றுக்க தெரியல. சை.
ஆ மேடம் ஜி, நீங்க சொன்ன நம்பர்ல செக் பண்ணி பார்த்தாச்சு மேடம்.
சொல்லுங்க சார்.
அதுல இப்போ அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ உங்களாலே ஒன் ருபி கூட எடுத்து யூஸ் பண்ண முடியாது.
என்னது ஒரு ரூபாய் கூட யூஸ் பண்ண முடியாதா? என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அக்கௌண்ட்ல பல கோடி ரூபாய் இருக்குது, நீங்க என்ன ஒரு ரூபாய் கூட எடுக்க முடியாதுன்றீங்க?
பேங்க் அக்கௌண்ட்ல எவ்வளோ மணி இருந்தாலும் ஃப்ரீஸ் ஆச்சுன்னா அதுலேருந்து ஒரு ரூபா கூட எடுத்து யூஸ் பண்ண முடியாது மேடம். அதுதான் பேங்கோட ரூல்ஸ்.
என்ன என் நொன்ன ரூல்ஸை சொல்லிக்கிட்டு இருக்கேன்? என் புருஷன் யார் தெரியுமா? நாங்கள் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? நான் பெரிய டெக்ஸ்டைல் டீலர் பத்மநாபனோட பொண்டாட்டி. நாங்கள் அந்த பேங்க் அக்கௌண்ட்ல எவ்வளோ காசை கொட்டி வச்சிருக்கோம். நீ என்னமோ என்ன அதுலேருந்து ஒரு ரூபாய் கூட எடுக்க முடியாதுன்னு சொல்ற, என்னமோ ஃப்ரீஸ் கூசுன்னு சொல்லின்னு கிடக்குற. இங்கே பாரு, எனக்கு அதெல்லாம் தெரியாது. என்ன ஃப்ராடு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா எல்லாரும்? இங்கே பாரு, நான் மோசமானவ.
ஒழுங்கு மரியாதை என் அக்கௌண்ட்டை ரிலீஸ் பண்ணி விடு, இல்லைன்னு வைய நீ என்ன பண்ணுவேனே தெரியாது.
இங்க பாருங்க மேடம், இப்படி எல்லாம் என்கிட்ட பேசாதீங்க. நீங்க உங்க புருஷன்கிட்ட போய் அதெல்லாம் கேட்டு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் பேங்க் ரூல்ஸ் பத்தி தான் உங்களுக்கு சொன்னேன். இவ்வளவு நேரம் உங்களுக்கு போன்ல பேசுனது கூட பெரிய தப்பா போச்சு. நீங்க எதுனாலும் பேங்க் மேல வந்து பேசுங்க.
யோ என்னய்யா, ஆனா உனா பேங்க் மேலே வந்து பேசு, நடுவில் வந்து பேசு, சைடில் வந்து பேசுங்கிற. இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதை என் அக்கௌண்ட்டை ரிலீஸ் பண்ணு, இல்லைன்னு வெய்யு நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நான் மோசமானவ சொல்லிட்டேன்.
இங்க பாருங்க மேடம், தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நீங்க பேங்க் மேனேஜர் கிட்ட பேசிட்டு இருக்கீங்கிறதே மனசுலேயே வச்சுக்கோங்க. உங்க புருஷன் தான் என்கிட்ட பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ண சொல்லிச்சு. நான் ஒன்னும் இதை செய்யல. உங்களுக்கு புரியுதா இல்லையா?
இது சரிப்பட்டு வராது. நீ பேசுறது சுத்தமா சரியில்லை. இந்த ஏடிஎம் கார்டு மேல இருக்கிற நம்பரை பார்த்து சொல்லுங்கிற கிராக்கி தானே நீ? அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்க நீ. எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. இரு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. இப்பவே போலீஸ் ஸ்டேஷன் போறேன், போயிட்டு உன் மேல எப்படி கம்ப்ளைண்ட் பண்றேன் பாரு.
நீ போலீஸ் ஸ்டேஷன்னா போ, இல்ல ஹைகோர்ட்னா போ, எனக்கு என்ன மேடம், எனக்கு எந்த கவலையும் கிடையாது. இங்க எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்கு, எவிடன்ஸ் இருக்கு. நான் அதை வச்சு பார்த்துப்பேன். உன்னால முடிஞ்சதை நீ பாத்துக்கோ. பெரிய டெக்ஸ்டைல் டீலர் பொண்டாட்டிங்கிறதுனால ரொம்ப பேசாத. நானும் பெரிய ஆள் தான். chennai யில பத்து வருஷத்துக்கு மேல குப்பை கொட்டியிருக்கேன். எனக்கும் எல்லாம் தெரியும். செம்ம என்கிட்ட பேசிட்டு இருக்காதே. போன் வை.
என்ன நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க?
நீ ரவுடி பொம்பளை மாதிரி கத்திக்கிட்டு கிடப்பே, என்ன மிரட்டுவே? நான் உனக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறியோ? அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது மேடம். மரியாதை கொடுத்தா மட்டும்தான் மரியாதை கிடைக்கும். பேங்க் மேனேஜரா இருந்தாலும் நான் ஒரு மனுஷன், அது புரிஞ்சுக்க மனுஷி. புரியுதா? போன் வை.
சார் எங்க பாருங்க, முடிவா அப்ப என்னதான் சொல்றீங்க?
உங்க புருஷனுக்கே ஃபோன் பண்ணி கேளுங்க. அவர் தான் டூ டேஸ்க்கு முன்னாடி எனக்கு கால் பண்ணி சொல்லிச்சு பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ண சொல்லி. அதை தான் நான் செஞ்சுச்சு. புரியுதா உங்களுக்கு? ஃபோன் வைங்க. என்னாச்சுமா தங்கச்சி, அந்த பேங்க் மேனேஜர் என்ன சொன்னா?
பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து ஒரு ரூபாய் கூட எடுக்க முடியாத அளவுக்கு அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ண சொன்னானா என் புருஷன்.
என்னம்மா சொல்ற?
அந்த மேனேஜர் அதை தான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருந்தான். என் புருஷன் தான் அந்த மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறான் பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ண சொல்லி.
என்னம்மா சௌந்தர்யா, மச்சான் எதுக்கு அப்படி பண்ணாரு?
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. ஃபோனை பண்ணி கேட்கறான் அந்த ஆளுகிட்ட, சும்மா விட மாட்டேன்.
கேளு சௌந்தர்யா, சும்மா விடாத.
இன்னைக்கு ரெண்டுல ஒன்று பார்க்காம விட மாட்டேன். நீ சும்மா இரு கொஞ்ச நேரம், எதுவும் பேசாதீங்க யாரும்.
Okay aunty.
ஃபோனை எடுக்கட்டும், இன்னைக்கு அந்த ஆளு உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்.
சுகையா கிளம்பிட்டியா?
எங்க அஞ்சே நிமிஷம் இருங்க, ஒரு நாளே பாத்திரம் தான் கழுவிட்டு வந்துடுறேன்.
என்னடி நீனு பாத்திரம் கழுவணும் அது இதுன்னு விட, அப்புறமா பாத்துக்கலாம்.
ஏங்க நீங்க தான் கிளம்பி போங்களேங்க, சிவா அண்ணன் வீட்டுக்கு தானே போறீங்க, நான் வந்துடுறேன் போங்க.
உன்னை விட்டுட்டு நான் எப்படி போவேன்? வா.
ரொம்ப தைரியம் தான்.
எனக்கு என்னடி பயம்? யாரு பார்த்தா என்ன? என் புள்ளிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன், அவ்வளோதான், என் கடமை முடிஞ்சு போச்சு. இனிமேல் நான் எதை பத்தியும் கவலைப்பட போறது இல்லை. நீ வா போலாம்.
ஃபோனையே எடுத்து தொலைய மாட்டான் இந்த ஆளு. பேசுவீங்க பேசுவீங்க. ஏங்க உங்க ஃபோன் ரொம்ப நேரமா அடிச்சுக்கிட்டு இருக்கேன், எடுத்து பேச வேண்டியது தானே?
வேணாண்டி.
ஃபோனை எடியா, யாருன்னு தான் எடுத்து பாருங்களேன்.
ஏன் அந்த பிசாசு தாண்டி கால் பண்ணினே இருக்குதே.
ஃபோனை எடுத்து தொலையா, எதனா முக்கியமான விஷயமா இருக்க போது என்னன்னு கேளுங்க. ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்குல்ல.
டார்ச்சர் பண்ணாத சுகு, விட்டேன். அந்த சனியை எதுக்கு கால் பண்ணுதுன்னு எனக்கு தெரியும்.
அப்ப தெரிஞ்சேதான் சும்மா இருந்தீங்களா?
ஆமாண்டி, என்ன இப்போ உனக்கு? நீ போய் கடகடன்னு வேலையை முடிச்சுட்டு வா.
நான் வேலையை முடிச்சுக்கிறேன், நீங்க முதல்ல ஃபோன் எடுத்து பேசுங்க, என்னன்னு கேளுங்க.
ஏன்டி இவ்வளவு நல்லவளா இருக்கிற? குடு போன, கடகடன்னு வேலையை முடிச்சுட்டு வா.
சரிங்க நீங்க பேசுங்க, சும்மா கத்தெல்லாம் கத்தாதீங்க சரியா? பிரச்சனை எதுவும் வேணாம்.
நான் பாத்துக்கிறேன் போ.
ஹலோ.
ஐயோ கத்தாத, என்ன விஷயம்னு சொல்லு.
என்ன விஷயமா? நான் எதுக்கு கால் பண்ணியிருக்கேன்னு தெரியாதா உனக்கு?
வாயை கீழ்ச்சிருவேன் என்கிட்ட இப்படி எல்லாம் பேசுனேனா. என்ன விஷயம்னு சொல்லு.
என்ன விஷயம்னு தெரியாதா உங்களுக்கு? அப்போ
சொல்லுன்னு சொல்றல.
எதுக்கு பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணீங்க? என்னால் ஒரு ரூபாய் கூட எடுக்க முடியல ஏடிஎம் கார்டுலேருந்து.
நினைச்சேன் இதுக்கு தான் நீ கால் பண்ணுவேன்னு. ஏண்டி பணம்னா அப்படியே வாயை பொழுதுன்னு கால் பண்ற, மற்ற நேரத்துல எல்லாம் ஒரு கால் கூட பண்ணி என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேன். ஏண்டி அசிங்கமா இல்லை உனக்கு இதுக்கு மட்டும் என்கிட்ட கால் பண்ணி பேசுறதுக்கு?
இங்க பாருங்க, தேவையில்லாத இதெல்லாம் பேசாதீங்க. இன்னைக்கு நான் ரொம்ப அசிங்கப்பட்டுட்டேன் சொல்லிட்டேன் வெளியே போயிட்டு. எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம். எ- எதுக்கு இந்த மாதிரி மாதிரி பண்ணீங்க மாதிரி? எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீங்க முதல்ல அந்த அக்கௌண்ட்டை சரி பண்ற வேலையை பாருங்க. எனக்கு அக்கௌண்ட்ல இருந்து பணம் எடுக்கணும்.
என்ன பணம் எடுக்கணும் பணம் எடுக்கணும் நீ இவ்வளவு உரிமையா பேசின்னு கிடக்குற? இதுல என்ன நெக்கில் வேற உனக்கு? இங்க பாரு, அது கஷ்டப்பட்டு நான் உழைச்சி சேர்த்த காசு, நீ சம்பாரிச்ச காசு கிடையாது. உன் அப்பா உனக்கு ஒன்றும் விட்டுட்டு போன காசு கிடையாது. அதனால போனை வெய்யி, அதுல இருந்து ஒரு ரூபாய் உனக்கு கிடைக்காது இனிமேல்ட்டு.
இங்க பாருங்க, தேவையில்லாத இதெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. நான் உங்களுக்கு பொண்டாட்டி, நீங்க எனக்கு புருஷன். அதை முதல்ல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்துலயும் எனக்கு உரிமை இருக்குது. நீங்களும் எனக்கு உரிமையானவர் தான். இங்க பாருங்க, நான் சொல்றதை ஒழுங்கா கேட்டுக்கோங்க. எனக்கு பணம் வேணும். எனக்கு இப்பவே அக்கௌண்ட் கிளியர் பண்ணி விடுங்க.
நான் உனக்கு புருஷனா, நீ எனக்கு பொண்டாட்டியா? இங்க பாரு, உன் உரிமை இந்த மாதிரி என்ன அசிங்கமா பேச வச்சிடாத. தயவு செஞ்சு போனை வச்சிரு, நான் நல்ல மூட்ல இருக்க, கெடுத்து விடாத, சரியா? போனை வை.
யோ அசிங்கமா இல்ல உனக்கு இப்படி எல்லாம் பேசுறதுக்கு? என்ன நல்ல மூட்ல இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? என்ன விட்டுட்டு நீ எங்க போயிருக்கிற? முதல்ல பிசினஸ் ட்ரிப்புக்கு தானே போற, என்னமோ நல்ல மூட்ல இருக்கிறேன்னு சொல்ற. என்ன வேற எதனா வீடு வச்சிருக்கியா என்ன? சின்ன வீடு எதனா பார்த்து வச்சிட்டியா? இல்ல உன் முன்னாள் காதலி வந்திருந்தால இன்னைக்கு, அவ பின்னாடி போயிட்டியா? அவளுக்கு புருஷன் புள்ள இருந்தா கூட உனக்கு கவலை இல்ல போல இருக்குதே. இப்ப கூட அவ பின்னாடி அப்படியே வழிஞ்சுக்கிட்டு போற போல இருக்குதே.
நீ கத்து கதுரு என்ன வேணாலும் சொல்லு, என்கிட்ட இருந்து உனக்கு ஒரு ரூபாய் கிடைக்காது. இப்படி எல்லாம் நீ என்ன பேசினா டார்ச்சர் பண்ணா உடனே உன் டார்ச்சர் பொறுத்துக்காம காசெல்லாம் குத்துருவேன்னு நினைச்சியா? செருப்பால் அடிப்பேன். இன்னொரு தடவை என்கிட்ட இப்படி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்கணும்னா சரியா? நேர்ல வந்தேன்னு வைய, அவளை வீட்டை விட்டு துரத்தி உன்னை நடுரோட்டில் நிக்க வச்சு அசிங்கப்படுத்துவேன். வேடி போனை வந்துட்டா இப்பதான் பேசுறதுக்கு.
இங்க பாரு, நீ பேசுற திமிரிலே தெரியுது நீ என்னவோ தப்பு பண்ணின்னு கிடக்குற. எனக்கு அதை பத்திலாம் கவலை கிடையாது. நீ எவ்வளவு வேணாலும் வச்சுக்க, எனக்கு அதை பத்திலாம் கவலையே கிடையாது. எனக்கு இப்ப காசு வந்தாகணும். என் அக்கௌண்ட்டுக்கு இப்ப காசு வரணும்.
பணம் பணம் பணம்னு சாவுறா. சை, எனக்கு ஆரம்பத்துலேருந்தே தெரியும் நீ இப்படிதான்னு. ஆனா உனக்கு என் புள்ள மேலேயும் என் மேலேயும் ஒரு அக்கறை இல்லைன்னு தெரியும்டி. ஏதோ ராகுல பெத்துட்டியேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உனக்கு பணத்தை அப்படியே தாண்டி மாதிரி செலவு பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனா இதுக்கு மேல உனக்கு அதெல்லாம் பண்ண முடியாது. என் புள்ளிக்கு நான் கல்யாணம் பண்ணிட்டேன், என் புள்ள நிம்மதியா வாழ்றான். இனிமேல்ட்டு அவனுக்கு நீயும் தேவைப்பட மாட்டேன். அவன் வாழ்க்கையை அவன் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போறான். இங்க பாரு, உனக்கு காசு கிடைக்காது, அது நான் கஷ்டப்பட்டு உருவாக்குன காசு, புரியுதா? நான் உழைச்ச காசு அது. அதுல இருந்து இனிமேல் உனக்கு ஒரு ரூபாய் கிடைக்காது. உனக்கு உன் அக்கௌண்ட்ல காசு வேணும்னு வச்சுக்கியேன், நீ என்ன பண்ற, உன் அண்ணன் புறம்போக்கு ஒருத்தன் இருக்கான்ல, அவன் கூட சேர்ந்து உங்களோட குல தொழில் ஒன்று இருந்ததுல பஜ்ஜி போண்டா விற்கிறது, அதை பண்ணுங்க. திரு திருவள்ளூர்ல இது இப்படி தானே வித்துட்டு இருந்தீங்க பல வருஷத்துக்கு முன்னாடி. அக்கா அண்ணா ஒரு பஜ்ஜி வாங்கிக்கோங்களேன், ரெண்டு பஜ்ஜி வாங்கிக்கோங்களேன்னு நீ உன் அண்ணனு வித்துட்டு இருந்தீங்களே, ஞாபகம் இல்லை? அதை பண்ணி உங்க அக்கௌண்ட்ல காசை போட்டுக்கோங்க. எனக்கெல்லாம் இன்னொரு தடவை ஃபோன் பண்ணாத, பண்ணுன்னு வையி அவ்வளவுதான் சொல்லிட்டேன். வெயிடி போன. சௌந்தர்யா, என்னமாச்சு? அவன் என்ன சொன்னான்?
ஒரு ரூபா கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டானே. அது போக நம்மளை பஜ்ஜி போண்டா வித்து காசை போட்டுக்கோங்க அக்கௌண்ட்லன்னு சொல்லிட்டான்.
எவ்வளவு தைரியம் இருந்தா அப்படி பேசுவான் அவன்?
அந்த ஆளு எல்லாத்துக்கும் துணிஞ்சு தான் பேசிக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட இதுக்கு மேலே காசை கேட்டேன்னு வைங்க, கண்டிப்பாக இங்கே வந்து என்னை கொன்னுடுவான். இதுக்கு மேலே இந்த விஷயத்த நேரடியாக டீல் பண்ண முடியாது. வேற எதனா தான் பண்ணணும்.